நம்மளோட சேனலை போலீஸ் எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அந்த ஃபார்ம் எப்படிலாம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போது வர்ற சண்டே, அதாவது 9/11/2025 அன்னைக்கு எக்ஸாம் நடக்க போகுது. அந்த எக்ஸாமுக்கு நம்ம என்னெல்லாம் கொண்டு போகணும், என்னென்ன அறிவுரைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப்ல வந்து சில அறிவுரைகள்லாம் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். உங்களோட தேர்வு கூட சீட்டில் வந்து ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா உதவி மையத்தில் தொடர்பு கொண்டு அதை மாற்றிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் தேர்வு எழுத அந்த ரூம்குள்ளே போறீங்க அப்படின்னா என்னென்னலாம் கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு கூட சீட்டு, அடையாள அட்டை, கருமை நிற பந்து முனை எழுதுகோள், அதாவது பால் பாயிண்ட் பென். இதை தவிர்த்து நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே வேற எந்த ஒரு பொருளையும் கொண்டு போறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. நெக்ஸ்ட் வந்து தேர்வு கூட சீட்டு இருக்குல்ல, அதோட உங்களோட ஓட்டுநர் உரிமம், அதுக்கப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு, அப்படி ஏதாவது ஒரு ப்ரூஃபோட ஜெராக்ஸை அதோட சேர்த்து கொண்டு போய்க்கோங்க, அது வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து ஹால் டிக்கெட்ல உங்களோட ஃபோட்டோ, உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே தெளிவாக இல்லை அப்படின்னா ஒரு ஒயிட் பேப்பரில் உங்களோட ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நோட் பண்ணிட்டு, நெக்ஸ்ட் வந்து வாக்காளர் அடையாள அட்டை, நிரந்தர கணக்கு எண், அப்புறம் ஓட்டுநர் உரிமம், உங்களோட ஆதார் அட்டை, கடவுச்சீட்டு அதாவது பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, இதுல ஏதாவது ஒன்னோட ஜெராக்ஸை அந்த பேப்பரோட பின் சைடில் வந்து இணைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அரசிதழ் பதிவு பெற்ற ஒரு அலுவலரிடம் கீழே வந்து கையெழுத்து வாங்கிக்கோங்க. கையெழுத்து வாங்கிட்டு அந்த இதை கொண்டு போனாலும் உங்களை எக்ஸாம் எழுத அனுமதிப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஹால் டிக்கெட்ல ஒரு இடம் வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த மையத்துல மட்டும்தான் நீங்க தேர்வு எழுத முடியும். வேற தேர்வு மையத்துக்கு போனீங்கனாலும் அது வேஸ்ட்டு தான். கரெக்டா எந்த இடத்துல உங்களுக்கு போட்டிருக்கோ அதை கரெக்டா நோட் பண்ணிட்டு அங்க போங்க. ஹால் டிக்கெட்டை மறக்காம எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஹால் டிக்கெட் இல்லாம எக்ஸாம் எழுதுறதுக்கு உள்ளவே விட மாட்டாங்க. அப்புறம் நீங்க வந்து எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னா எக்ஸாம் நடக்கிறதுக்கு ஒரு 60 நிமிஷத்துக்கு முன்னாடியே போங்க. ஏன் அப்படின்னா கொஞ்சம் எப்படிலாம் எழுதணும், என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் சொல்லுவாங்க. காலையில ஒரு 9 மணிக்கு முன்னாடியே அங்க போயிருங்க. அப்புறம் வந்து 9:30க்கு வந்து எல்லா நுழைவு வாயில், அதாவது கேட் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம அதுக்கப்புறம் போனாலும் அது வேஸ்ட்டு தான். நீங்கள் அந்த OMR sheet கொடுப்பாங்களே, அதில் மார்க் பண்ணுறதுக்கு Black colour ball point pen மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதை வந்து மறக்காமல் வாங்கிட்டு போயிருங்க. அதை தவிர்த்து வேறு பேனா, பென்சிலு அதெல்லாம் வச்சு நீங்கள் மார்க் பண்ணாலுமே அது வந்து அந்த விடைத்தாள் வந்து மதிப்பீடு செய்ய மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது உங்களோட mobile phone, calculator, Bluetooth device, electronic equipments அது எல்லாமே கொண்டு போகக்கூடாது. கொண்டு போனீங்க அப்படின்னாலும் எக்ஸாமுக்கு வெளியே வச்சுட்டு போயிருங்க, அது வந்து பாதுகாப்பு கிடையாது. அதனால கொண்டு போக வேண்டாம். நீங்கள் எக்ஸாம் எழுத ஒன்ஸ் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களை வெளியே விட மாட்டாங்க. அதனால உங்களுக்கு என்னென்னலாம் தேவை, பென்னு, ஹால் டிக்கெட் அதெல்லாம் மறக்காம போகும்போதே எடுத்துட்டு போயிருங்க.
நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் பேசுறது, சைகை காட்டுறது, யாரையாவது பக்கத்தில் பார்த்து எழுதுறது, வினாத்தாள் அதில் பின்னாடி எழுதுறது எல்லாமே செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் மேலே சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹால் டிக்கெட்டில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரு எந்த பெஞ்சில் அந்த நம்பர் எழுதியிருக்காங்க நோட் பண்ணிக்கோங்க. அந்த பெஞ்சில் போயிட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. வேற இடத்துல உட்கார்ந்தாலுமே உங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க. அப்புறம் வந்து எக்ஸாம் எழுதுறவங்க வந்து தேர்வு கூட சீட்டின் முதல் தாள் மட்டுமே தேர்வு மையத்திற்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அது கொடுக்கும்போது உங்களுக்கு என்னென்ன அறிவுரைகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேஜ் இருக்கும். அந்த பேஜ் வந்து உள்ள கொண்டு போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டுமே எடுத்துட்டு போங்க. உங்களோட ஹால் டிக்கெட் வந்து எதுக்கும் ஜெராக்ஸ் எடுத்து ஒன்று வச்சுக்கோங்க, திடீர்னு தேவைப்பட்டாலும் தேவைப்படும். அப்புறம் வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே நீங்கள் போயிட்டு உட்கார்ந்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு OMR sheet கொடுப்பாங்க. அந்த OMR சீட்டில் ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோட்டோ கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட அட்ரஸ்ஸு, உங்களோட நேம் ஸ்பெல்லிங் எப்படி நீங்கள் எழுதுவீங்களோ அதே மாதிரி கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த OMR சீட்டில் ஏதாவது டேமேஜ் இருக்குது, கரெக்டாக பிரிண்ட் அடிக்கலை அப்படின்னு இருந்தாலுமே அறை கண்காணிப்பாளரிடம் சொன்னீங்க அப்படின்னா உடனே அவங்க மாற்றி கொடுத்துருவாங்க. நீங்கள் எக்ஸாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது எல்லாமே மாற்றி தர மாட்டாங்க. அதனால உள்ளே போனோடனே அவங்க OMR sheet கொடுத்த உடனே அதில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு எக்ஸாம் எழுத ஆரம்பிங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு OMR sheet கொடுப்பாங்களே, கொடுத்த உடனே அந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து உங்களுக்கு கையெழுத்து போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து உங்களோட சைனை வந்து போட்டுருங்க. OMR சீட்ல நீங்க எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா டிக் பண்றது, லைட்டா புள்ளி வைக்கிறது, அதை மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஃபுல்லாக அந்த ரவுண்டு ஃபுல்லாக ஷேர் பண்ணணும். ஏன் அப்படின்னா கம்ப்யூட்டர் திருத்த போறனால நம்ம டிக் பண்றது, லைட்டாக புள்ளி வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து திருத்தாது. அதே மாதிரி நம்ம ஒரு இதில் ஷேர் பண்ணியிருப்போம், அந்த இது தப்பு அப்படின்னு நம்மளுக்கு தோணுதுன்னு இன்னொரு இடத்துல ஷேர் பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா அந்த ஒரு கொஸ்டின் வந்து திருத்தாது. கரெக்டாக ஒரு பார்த்துட்டு இதுதான் கரெக்டு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அப்புறமா மார்க் பண்ணுங்க. உங்களோட OMR சீட்டை அவங்ககிட்ட கொடுக்கும்போதும் சரி, இல்லை நீங்கள் எக்ஸாம் எழுதும் போதும் அதை மடிக்காம அவங்க எப்படி கொடுத்தாங்களோ அப்படியே வச்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட OMR சீட்ல ரெண்டாவது பக்கத்துல உங்களோட இடது பெருவிரல்ல வந்து கைரேகை வைக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சுட்டு உங்களோட சைனை அதில் போட்டுருங்க. நெக்ஸ்ட் நம்ம மேலே பார்த்த ரூல்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்க OMR சீட்ல பின்னாடி எழுதுறீங்க அப்படி இல்லைன்னா யார்ட்டையாவது பக்கத்துல கேட்குறீங்க, சைகை காட்டுறீங்க அப்படின்னா உங்களோட OMR விடைத்தால அவங்க திருத்துறதுக்கு வந்து அனுப்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம உங்களை எக்ஸாம் எழுதுறதுக்கு நிரந்தரமா அப்படி இல்லைன்னா தற்காலிகமா உங்களை விலக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க எக்ஸாம் எழுதிட்டு வெளியே வரும்போது ஏதாவது எக்ஸ்ட்ரா OMR sheet கிடக்குது, பயன்படுத்தாதது இல்லை பயன்படுத்தினது ஏதாவது கிடக்கு அப்படின்னா அதை எடுத்துட்டு நீங்க வெளியே வரக்கூடாது. அங்க அறையில வந்து கண்காணிப்பாளர் இருப்பாங்க, அவங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்க வந்துருங்க.
அப்புறம் வந்து பிற அறிவுரைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது நீங்கள் உட்கார்ந்துருக்க இடம் கரெக்டாக, உங்களோட நம்பரு, அதுக்கப்புறம் உங்களோட ஃபோட்டோ, உங்களோட ஹால் டிக்கெட் எல்லாமே செக் பண்ணுறதுக்கு வருவாங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் ஒத்துழைக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க கரெக்டாக இருக்குன்னு பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களை எக்ஸாம் எழுத விடுவாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எக்ஸாம் எழுத உள்ளே போகும்போது ஒரு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நீங்கள் எக்ஸாம் எழுதிங்கன்னா நல்லபடியாக எக்ஸாம் எழுதி முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எக்ஸாம் எழுத போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.